இனிமைமிகு பாடல் அதிகாரம் 8. நீர் என் உடன்பிறப்பாக இருக்கக்கூடாதா? என் அன்னையிடம் பால் குடித்தவராய் இருக்கலாகாதா? தெருவில் கண்டாலும் நான் உம்மை முத்தமிடுவேனே. அப்போது எவருமே என்னை இகழ மாட்டார். உம்மை என் தாய் வீட்டுக்கு கூட்டி வருவேன். எனக்கு கற்று தந்தவளின் மனைக்குள் கொணர்ந்திடுவேன். மணமூட்டிய திராட்சை ரசத்தை உமக்கு குடிக்க கொடுப்பேன். என் மாதுளம் பழச்சாற்றை பருகத் தருவேன். இடக்கையால் அவர் என் தலையை தாங்கிக் கொள்வார். வலக்கையால் அவர் என்னை தழுவிக் கொள்வார். எருசலேம் மங்கையரே, ஆணையிட்டு கேட்கின்றேன், காதலை ஏன் தட்டி எழுப்புகின்றீர்? தானே விரும்பும் வரை அதை ஏன் தட்டி எழுப்புகின்றீர்? யார் இவள்? பாலை வெளியினின்று எழுந்து வருபவள், தன் காதலர் மேல் சாய்ந்து கொண்டு வருபவள் யார் இவள்? கிச்சிலி மரத்தடியில் நான் உம்மை எழுப்பினேன். அங்கேதான் உம் தாய் பேறுகால வேதனையுற்றாள். அங்கேதான் உம்மை பெற்றவள் பேறுகால வேதனையுற்றாள். உம் நெஞ்சத்தில் இலச்சினை போல் என்னை பொறித்திடுக. இலச்சினை போல் உன் கையில் பதித்திடுக. ஆம், அன்பு சாவை போல் வலிமை மிக்கது. அன்பு வெறி பாதாளம் போல் பொறாதது. அதன் பொறி எரிக்கும் நெருப்பு பொறி. அதன் கொழுந்து பொசுக்கும் தீக்கொழுந்து. பெருங்கடலும் அன்பை அணைக்க முடியாது. வெள்ளப்பெருக்கும் அதை மூழ்கடிக்க இயலாது. அன்புக்காக ஒருவன் தன் வீட்டு செல்வங்களை எல்லாம் வாரி இறைக்கலாம். ஆயினும் அவன் ஏளனம் செய்யப்படுவது உறுதி. நம்முடைய தங்கை சிறியவள், அவளுக்கு முலைகள் முகிழ்க்கவில்லை. அவளை பெண் பேச வரும் நாளில் நம் தங்கைக்காக என் செய்வோம்? அவள் ஒரு மதிலானால் அதன் மேல் வெள்ளியரண் கட்டிடுவோம். அவள் ஒரு கதவானால் அதனை கேதுரு பலகையால் மூடிடுவோம். நான் மதில்தான், என் முலைகள் அதன் கோபுரங்கள் போல்வன. அவர்தம் பார்வையில் நான் நல்வாழ்வு தருபவள் ஆனேன்.
பாகால் ஆமோன் என்னுமிடத்தில் சாலமோனுக்கு இருந்தது ஒரு திராட்சை தோட்டம். திராட்சை தோட்டத்தை அவர் காவலரிடம் ஒப்படைத்தார். அதன் கனிகளுக்காக எவரும் 1000 வெள்ளிக்காசு கூட தருவார். எனக்குரிய திராட்சை தோட்டம் என் முன்னே உளது. சாலமோனே, அந்த 1000 வெள்ளிக்காசு உம்மிடமே இருக்கட்டும். 200 காசும் பழங்களை காப்போருக்கே சேரட்டும். தோட்டங்களில் வாழ்பவளே, தோழர் கூர்ந்து கேட்கின்றனர். உன் குரலை யான் கேட்கலாகாதோ? என் காதலரே, விரைந்து ஓடிடுக. கலைமான் அல்லது மரைமான் குட்டி போல நறுமணம் நிறைந்த மலைகளுக்கு விரைந்திடுக. ஆண்டவரின் அருள்வாக்கு.